நீ ஏன் நோன்பு இருக்கலன்னு சொல்லிட்டு எவ்வளோ முட்டா பேசுகிறாங்க. ஏங்க மீடியா பாருங்கள், மு தலைமை செய்தி தலைப்பு செய்தியாக போடுறாங்க. யாருங்க இந்த ஆள்? இந்த அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி தமிழக இஸ்லாமியர்களுக்கு இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு எவனுக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து இவர் இப்படி கொடுத்துட்டதுனால இது ஒரு பெரிய இஷ்யூவாக தமிழக ஊடகங்கள் மு முதன்மைப்படுத்தி காட்டுறதை வச்சு பார்க்கும்போது இது வந்து bjp பின்னாடி இருக்குன்னு தான் இருக்கு. அங்கே உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் நடக்கக்கூடிய அட்ராசிட்டிகளை இந்த ஆள் இன்ன வரையிலும் க கண்டித்து ஒரு fatwa கொடுக்க சொல்லுங்கள், இவனுக்கு ஆம்பளையாருன்னு. இவர் பாருங்க, வக்பு திருத்த சட்டத்தை இப்போ சமீபமாக கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டத்தை வந்து இது முஸ்லீம்களுக்கு எதிரானது இல்லை, முஸ்லீம்களுக்கு ஆதரவானது, முஸ்லீமுக்கு நன்மை பயக்கக்கூடியதுன்னு பாஜகவுடைய வாய்ஸாக பேசக்கூடிய ஒரு நபர் விஜய்க்கு எதிராக fatwa கொடுக்குறதோ சமிக்கு எதிராக fatwa கொடுக்குறதோ என்ன நியாயம்? ஈரோடு இடைத்தேர்தல் நின்றுட்டு என்ன சொன்னார்? கலைஞர் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா என்னுடைய விஸ்வரூபம் படம் வெளியிட்டு வெளியிட்டே இருக்க முடியாது நான் சொன்னாரா இல்லையா? இந்த இஸ்லாமிய சமூகம் என்ன நினைக்கும்? என்ன அதாவது இஸ்லாமிய சமூகத்தை வழிநடத்தக்கூடிய இந்த தலைவர்கள், அந்த அமைப்பு தலைவர்களுடைய நிலையை சொல்கிறேன் நான்.
இல்லை, நீங்கள் அவங்கள பித்த பித்தலாட்டம் முடிச்ச வித்தரம் இப்படி பல வார்த்தைகள் சொல்கிறீங்க. அண்மையில் ஒரு இஸ்லாமியர் உங்களையே வந்து காட்டி கொடுத்த கருங்காலின்னு உங்களையே ஒருத்தர் பேசியிருக்கிறத தானே பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்கெல்லாம் உங்களையே அப்படி தான் காட்டி கொடுத்தவர்னு உங்களையே தானே சொல்கிறாங்க.
என்னடா நம்ம காட்டி கொடுத்தோம் நம்ம வாழ்க்கை
இல்ல இல்ல, நீங்க தப்பா நினைக்காதீங்க. நம்ம எப்பவுமே உங்க மரியாதை உள்ள ஆளு. நான் வந்து நீங்க உங்களெல்லாம் வந்து சமுதாய போராளியா தான் பாக்குறோம் நம்ம.
ம்
என்ன சொல்கிறது அது? நான்
இல்லை, சீமானோட பயங்கர விசுவாசி தான். இடையில நயினார் நாகேந்திரன் இப்போ பாஜகவோட புதிய தலைவராக வந்திருக்காருல, அவரை பற்றி பேசுனதை பார்த்தீங்களா?
இல்லை நான் பார்த்தேன் நான். ஆனால் அவருடைய பார்வை வேறு, ஆனால் நயினார் நாகேந்திரனுடைய பார்வை வேறு. நயினார் நாகேந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட நெல்லை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் முஸ்லீம்கள் தான் இருக்காங்க.
ஒரு மாநில ஒரு பாஜகவுடைய மாநில தலைவராக இப்படி திமுக ஒருத்தர் இப்படி பாராட்டியிருந்தாருன்னா tada rahim எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காரு? ஏன் இப்போ நாம் தமிழர் கட்சியினோட ஏன் இந்த பம்புறீங்க?
ரொம்பலைங்க, உண்மையை சொல்கிறேன்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் tada rahim அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வாங்க.
சகாப்தீன் ராஸ்மி அப்படிங்கிற அகில இந்திய முஸ்லீம் ஜமாத் அப்படிங்கிற அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறாரு. உத்தரப்பிரதேச தலைமுகமாக இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்குது. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay அவர்களை இவரோடு முஸ்லீம்கள் யாரும் நெருக்கம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இவர் வந்து இஸ்லாமியர்களை ஒரு மோசமான முறையில் சித்தரிச்சிருக்கிறவர். இது மாதிரி இஃப்தார் நிகழ்ச்சிகளை வந்து குடிபோதைகளை வந்தவங்க இவங்களாம் கொண்டு வந்து இழிவுபடுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு fatwa ஒன்றை வெளியிட்டதா செய்திகள் வருது. முதல்ல அந்த சகாபுதீன் ராஸ்மி அப்படிங்கிறவர்னா யார்? அவர் இப்படி வெளியிட்டக்கூடிய அறிக்கைக்கு என்ன காரணம்னு பார்க்குறீங்க?
இன்னொன்று, இந்த fatwa அப்படிங்கிறது என்ன?
fatwa வந்து கலிஃபாக்களால் கொடுக்கப்படுறது. ஒரு ஆட்சியாளராக இருக்கார், அவர் ஒரு fatwa கொடுப்பார், இதுதான், இது மீறி செய்கிறவங்களுக்கு அது தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார். இப்போ வந்து fatwa வந்து நம்ம சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ இவர் இருக்கார் இல்லையா, ஷஹாப்தீன், என்ன பேர், ஷா ஷஹாப்தீன் ராஸ்வி.
ராஸ் ராஸ்வி
இவர் வந்து வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச மையமாக கொண்டு பரோலி இதுவை வச்சு மையமாக இது இயங்கக்கூடிய பரோலி இமாம் அவர். இவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் அடிக்கடி இது போல் மீடியாக்களில் வெளியே வருவார். இப்போ சமீபத்தில் கூட கிரிக்கெட் வீரர் சமி இருக்கார்ல, சமி வந்து நோம்பு நேரத்தில் தண்ணி குடித்தாருன்னு fatwa அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்து அது ஒரு பெரிய பரபரப்பு ஆக்க ஆக்கின நபர்.
சமி
சரி, ஒரு அதன் பிறகு தான் நான் இவர் யார் என்ன, ஒரு காலம் இவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டு, ரொம்ப இதுவாக கூடிய இருக்கக்கூடிய நபரான்னு பார்த்தா ஒட்டுமொத்த அயோக்கிய பையனாக இருக்காங்க.
சகாபுத்தீன் ராஸ்மி ஆ
ஆ ஜாஸ்தி அயோக்கிய பையன் எப்படின்னு சொன்னீங்கன்னா, சமீபத்தில் வந்து கொடுத்த, அதாவது வக்பு திருத்த சட்டம் மத்திய அரசு கொண்டு பாஜக கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டத்தை வரவேற்று இருக்காப்புல இருந்தாங்க. சிஏ வந்து வரவேற்று இருக்காப்புல. பிறகு வந்து அகண்ட பாரதி பாரத் அப்படின்றத வந்து நான் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, அது உடனே வந்து நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொன்ன ஒரு இதுதான். இப்படி நான் சொல்லிக்கிட்டே போகலாம் பல.
ம்
ஆக மொத்தம் இவர் வந்து bjp யினுடைய கை ககுலியாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு ஆலிமா தான் நான் அவரை பார்க்க முடியுமே தவிர, அவர் வந்து மற்ற இஸ்லாமிய அமைப்புகளுக்கோ இஸ்லாமிய தலைவர்களுக்கோ fatwa கொடுக்குற அளவுக்கு தகுதியற்றவரான்னு சொன்னால் இல்லை. ஏன்னு சொன்னால் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் நடக்கக்கூடிய அட்ராசிட்டிகளை இந்த ஆள் இன்ன க கண்டித்து ஒரு fatwa கொடுக்க சொல்லுங்கள். இவனுக்கு ஆம்பளையாக இருந்தால் யோகி ஆதித்யநாத்தை வந்து கண்டித்து ஒரு fatwa கொடுக்க சொல்லுங்கள்.
ம் ம்
கொடுக்கணுமா இல்லையா? எத்தனை இஸ்லாமியருடைய வீடு புல்டோசர் வச்சு இடிக்கப்படுது, எத்தனை இஸ்லாமியர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனை இஸ்லாமியர்கள் இன்றைக்கி சிறையில் பிடிச்சி தள்ளி இருக்காங்க, ஆ பண்ணியிருக்காங்களா இல்லையா?
ம்
ரம்ஜானை இது வெள்ளிக்கிழமை தொழுகை வீட்டிலே தொழுதுங்க, இது ஹோலி பண்டிகை வருதுன்னு சொன்ன ஒரு அதுக்கு எதிராக இவரால் fatwa கொடுக்க முடியுமா?
ம்
நான் சொல்கிறேன், vijay திரைப்படங்களில் இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக எதிர்த்தார், ஏ தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சமூக விரோதிகளாக காட்டினார்ன்றதுக்காக நாம் vijay யை எதிர்க்கிறோம். அது வேறு விதமான அரசியல், அது இந்த மண்ணுக்கு உண்டான அரசியல். அது புரியுதுங்களா?
ம்
இவர் எங்கேருந்தோ வந்துட்டு இவர் fatwa கொடுக்க வேண்டிய தகுதியோ இதுவோ தராதரமோ இவருக்கு இல்லை, புரியுதுங்களா?
ம்
பட் இவர் பர்ஃபெக்டாக இருந்து அங்கே பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் கடுமையாக எதிர்க்கக்கூடிய, அதை எதிர்த்து பல சிறைகள் பல வழக்குகள் பல விசாரணைகளை எ எதிர்கொண்ட நபரான்னு சொன்னால் ஜீரோவாக இருக்கார். இவர் பாருங்கள், வக்பு திருத்த சட்டத்தை இப்போ சமீபமாக கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டத்தை வந்து இது முஸ்லீம்களுக்கு எதிரானது இல்லை, முஸ்லீம்களுக்கு ஆதரவானது, முஸ்லீமுக்கு நன்மை பயக்கக்கூடியதுன்னு பாஜகவினுடைய வாய்ஸாக பேசக்கூடிய ஒரு நபர் vijay க்கு எதிராக fatwa கொடுக்குறதோ சமிக்கு எதிராக fatwa கொடுக்குறதோ என்ன நியாயம் சொல்லுங்கள்?
ம்
சமி வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர், அவர் அவன் வந்து ஒரு தேச ஒரு இந்திய கிரிக்கெட் டீமில் இருக்காப்புல, ரெண்டு நாடுகளும் ஆடுது, அதில் ஆடுறாப்புல.
ம்
அந்த நேரத்தில் நீங்கள் ஏன் நோன்பு இருக்கலன்னு சொல்லிட்டு எவ்வளோ முட்டாக்கு மாரி பேசுகிறாங்க தான். நான் என்ன சொல்கிறேன், நோன்பு வந்து ஒவ்வொரு முஸ்லீம்களும் கடமை, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் இந்திய டீமில் இடம் பெற்றிருக்காரு.
ம். இல்லை, இப்போது நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது சமய விஷயத்தை கிளப்புறான்ங்கிறீங்க. பொதுவாக பொதுசிவில் சட்டம் இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல பாஜக ஆதரவாக பேசுனவராக சொல்கிறீங்க. அப்போ இது பாஜகவோட தூண்டுதலா விஜய்க்கு எதிராக அப்படி பேசணுங்கிறது?
இருக்கலாம், மேபி இருக்கலாம், மேபி இருக்கலாம்.
ம்.
அவர் ஒரு ஃபெமி, அதாவது விளம்பர பிரிவு மாதிரி தெரியுது எனக்கு, என்னுடைய பார்வைக்கு. நீ உண்மையான கண்டிக்கணும்னு சொன்னால் யோகி ஆதித்யநாத் எடுத்து ஒரு fatwa கூடியா, நீ ஆம்பளையாக இருந்தா நீ உண்மையிலே ஆலிமுன்னு சொல்லி நான் ஏற்றுக்கிறேன், உன்னை நான் பின்பற்றுறேன், உன்னால் முடியுமா?
ம். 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 ம்.
ரிவிட் அடிச்சுவான்னு பயந்தாங்க.
இப்போ பாஜக ஏதோ ஒரு வகையில் விஜய் ஒரு டிஸ்டர்பன்ஸாக பார்க்குறாங்க, இஸ்லாமியர்கள் அவருக்கும் போயிடுவாங்க, அதுக்காக ஒரு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை தூண்டி விடுறாங்களோ?
ஏங்க மீடியா பாருங்கள், மு தலைமை செய்தி தலைப்பு செய்தியாக போடுறாங்க. யாருங்க இந்த ஆள் இந்த அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி தமிழக இஸ்லாமியர்களுக்கு இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு எவனுக்குமே தெரியும். இப்போ எனக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் அந்த சமிக்கு fatwa கொடுக்கும்போது இவர் யார் என்னன்னு நான் போய் நோண்டி பார்த்தவன்.
ஆ.
ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கும் தெரியாது, புரியுதுங்களா?
ம்.
நான் அந்த கிரிக்கெட் அதனால் வந்து இன்றைக்கி வந்து இவர் இப்படி கொடுத்துட்டதுனால இது ஒரு பெரிய இஷ்யூவாக தமிழக ஊடகங்கள் முன் முதன்மைப்படுத்தி காட்டுறதை வச்சு பார்க்கும்போது இது வந்து bjp பின்னாடி இருக்குன்னு தான் என்னுடைய பார்வை.
இப்போ bjp ஏதோ ஒரு வகையில் விஜயுடைய அரசியலில் ஒரு எதிர்ப்பு நிலையிலையும் தான் பார்க்குறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
bjp இதனுடைய இல்லை, மேபி அப்படி பார்க்கலாம், நூ நூறு விழுக்காடு அப்படி வாய்ப்பு இருக்குது.
இதான் இஸ்லாமிய இயக்கங்கள்லேயே இப்போது சைபுதீன் ரசகாபி அப்படிங்கிறவர் வெளியில் இருக்கிறாரு. இப்போ இங்கே இருக்கக்கூடியலே அண்மையில் நம்ம பார்த்தோம் சம்சின் காசிமிங்கிறவர் இதே போல தான் வேற ஒரு வேற ஒரு இடத்துல பார்க்குறாரு. ஆனால் விஜய் வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒரு விரோதி மாதிரி தான் அவரும் காட்டினார். அது மாதிரி சே பி ஜெயின்லா அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் மிக பிரபலமான ஒரு இஸ்லாமிய அறிஞர் தான், அவரும் வந்து விஜய்க்கு எதிராக அரசியல் பண்ணுறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போது இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லோருமே விஜய்க்கு எதிராக இப்படி இறங்குறதுக்கு எப்படி புடிச்சு எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், விஜய்க்கு எதிராக சம்சுதீன் காசிமி இறங்குறதோ அல்லது பிஜே இறங்குறதோ பார்த்தா எனக்கு வந்து நகைப்புக்குரியதாக தெரியுது. எனக்கு என்னுடைய பார்வைக்கு நகை. ஏன் சொன்னால் துப்பாக்கி படம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரும்போது அதை எதிர்த்து களம் களத்தில் நிற்கிறோம் நாங்கள். அதை விஜய் வீடு முற்றுகை, அந்த படத்தை விளைய வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவித்து நாங்கள் களத்தில் நிற்கிறோம். இவங்க எல்லாம் சேர்ந்து இதே அசோகா ஹோட்டலில் உட்காந்து, அதில் சம்சுதீன் காசிமி இருக்கார், பிஜேவுடைய டிஎன்டிஜே அன்றைய டிஎன்டிஜே இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாம் சேர்ந்து எஸ்ஏ சந்திரசேகர் கூடவோ முருகதாஸ் கூடயும் உட்காந்து பேசி சமரசமாயிட்டோம் நாங்கள். அந்த படத்தில் அப்படி ஒரு கொடுமையான சீனுங்கள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு அறிக்கை கொடுத்தவங்க தான். அந்த அறிக்கை கொடுத்த குழுவில் தான் சம்சுதீன் காசிமி இருக்கார், பிஜேயும் இருக்கார். இன்றைக்கி அவர் அரசியலுக்கு இறங்குறார் பிஜே இது விஜய்ன்றதுன்னா நீங்கள் தாக்குதல் தொடுக்குறீங்க பார்த்தீங்களா? இந்த நெருடல் ஒரு நகைப்புக்குரியதாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அன்னைக்கு நாங்கள் துப்பாக்கி இதில் அந்த செருப்பு செல்லுன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அது செருப்புகளில் அது சின்ன சின்ன கல்லில் வேலை செய்வாங்க. எங்கேருந்தோ ஒரு உத்தரவு, எங்கேருந்து இல்லை ஒரு பாகிஸ்தான்லேருந்து ஒரு உத்தரவு வரும், உடனே இவங்க போய் குண்டு வைப்பாங்க. அந்த கான்செப்டுக்கு எதிராக நாங்கள் வந்து எதிர்த்து களமாடிட்டே இருக்கும்போது இவங்க எல்லாம் ஒன்று கூடிய களவாணி பையங்களாக தானே இருந்தாங்க.
ம்.
எல்லாமே ஒன்றா தான் இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து vijay எதிர்த்து பேசுகிறாங்கிறதுக்காக சூப்பர் அப்படின்னு நம்ம கை தட்டுறதில்லை, எ எதிர்க்க வேண்டியதுதான், வேணாம்னு சொல்ல. அன்னைக்கு வந்து ஆரம்பமே கிள்ளி எறிஞ்சிருந்தால் vijay அடுத்த பீஸ்ட் என்ற ஒரு படம் வந்து எடுத்திருக்க மாட்டானா? இல்லை
ஒரு tada rahim அவர்களும் இதே பீஸ்ட் சம்மந்தமாக vijay மீது பல விமர்சனங்களாக வைக்கிறீங்க.
ஏன் வைக்கிறோமா?
இப்போது நீங்கள் வைக்கிறதுக்கும் மற்ற இஸ்லாமிய அறிஞர்கள் வைக்கிறதுக்கும் என்ன வேறுபாடை நாங்கள் புரிஞ்சுக்கிறது?
என்ன வேறுபாடுன்னு சொன்னால் அவங்கெல்லாம் அரசியலுக்காக வைக்கிறாங்க. நான் அரசியலை தாண்டி அவர் எடுத்த திரைப்படங்கள் மூலியமாக தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய இஸ்லாமிய எதிர்ப்பு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அப்படி இருக்கும்போது இது போன்ற நபர் இன்றைக்கி அரசியல் இறங்கிட்டு நீ எனக்கு இஸ்லாமியனும் தேவை, கிறிஸ்தவனும் தேவை, இந்துக்களும் தேவை, எல்லாருக்குமான கட்சி அப்படின்னு சொல்லும்போது தான் ஏன்டா நடிக்கிற அப்படின்ற கேள்வி நான் எழுப்புறேன்.
ம்.
ஆனால் அந்த தகுதி இவங்களுக்கு இருக்காருன்னா இல்லை.
ம்.
ஏன்னு சொன்னால் இவங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான ஆதரவு நிலை. பீஸ்ட் படம் வரும்போது கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்கலையே. அது ஒரே காரணம் ரெட் ஜெயண்ட் மூவி அந்த படத்தை வெளியிட்டதுன்றதுக்காக அப்படியே சைலண்ட் மூடாக தானே இருந்தாங்க.
ம். ம்.
ஏன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, பீஸ்ட் ரெட் ஜெயிண்டா உறுதியா?
ம் ஆமாம், அவங்க தான் வெளியிட்டாங்க. அதான் அமரன் படம் ரெட் ஜெயண்ட் மூவி வெளியிட்டாங்க, கமலஹாசனுடைய படம். அந்த படத்தும் போது யாரும் பெரிய அளவுக்கு ஒரு ஒரு கண்டனமோ வெறுப்பு பேச்சுக்களோ பேசலையே.
ம். ம்.
இவங்க எல்லாமே அப்படி தான் இருக்காங்க. இனி கமலஹாசன் வந்து அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, கூ கூட்டமைப்பு எல்லாம் சேர்ந்துட்டு விஸ்வரூபம் படம் தடை பண்ணோம் ஆ இவன்னு குதிச்சிங்க, கமலஹாசன் இஸ்லாமிய எதிரி அப்படி இப்படின்னீங்க. இன்றைக்கி அதே கமலஹாசன் தான் திமுகவுக்கு கடந்த பாராளுமன்றத்தில் ஆதரவு தெரிவித்தார். தெரிவித்தாரா இல்லையா? ஈரோடு இடைத்தேர்தல் நின்றுட்டு என்ன சொன்னார்? கலைஞர் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா என்னுடைய விஸ்வரூபம் படம் வெளியிட்டு வெளியிட்டே இருக்க முடியாது நான் சொன்னாரா இல்லையா?
ம்.
அப்போ இந்த இஸ்லாமிய சமூகம் என்ன நினைக்கும் சொல்லுங்கள்?
ம்.
என்ன அதாவது இஸ்லாமிய சமூகத்தை வழிநடத்தக்கூடிய இந்த தலைவர்கள், அந்த அமைப்பு தலைவர்களுடைய நிலையை சொல்கிறேன் நான்.
ம்.
ஒரு பக்கம் பித்தலாட்டம் முள்ளமாரித்தம் முடிச்சு, இன்னொரு பக்கம் யோகியன் என்ற வேஷம். ஏன்டா இப்படி?
இல்லை, நீங்கள் அவங்கள பித்த பித்தலாட்டம் முடிச்சத்தனம் இப்படி பல வார்த்தைகள் சொல்கிறீங்க. அண்மையில் ஒரு இஸ்லாமிய அறிஞர் உங்களையே வந்து காட்டி கொடுத்த கருங்காலின்னு உங்களையே ஒருத்தர் பேசியிருக்கிறத தானே பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்கெல்லாம் உங்களையே அப்படி தான் காட்டி கொடுத்தவர்னு உங்களையே தானே சொல்கிறாங்க.
இது இந்த சில்லற பையன் முக்தார் இருக்காங்க, இந்த முக்தார்னு சொல்லிட்டு இந்த சத்தியம் டிவி முக்தார் தான் பேர், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அவனுக்கு வேலையே இல்லை. அவன் seeman க்கு எதிராக ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும்னு என்னை கூப்பிட்டு வச்சு பேசிவிட்டு அவன் பேசுனது மட்டும் வெளியிட்டான். அதில் என்ன பண்ண, செருப்பால் அடித்த மாதிரி நாலஞ்சு அசிங்க அசிங்கமாக திட்டி வச்சிட்டோம், ஒழுக்கமாக இருந்தது பொறுக்கினாய். அந்த கடுப்பில் அந்த நாய் என்ன பண்ணுதுன்னா, அவன் கூட யார் உட்காந்து பேட்டி எடுத்தாலும் நமக்கு எதிராக சீண்டி விட்டு அந்த கேள்விகளை கேட்டு அவன் மாற்றுறது. உதாரணம் பாருங்கள், இந்த விஷயம் நீங்கள் கேட்குறீங்க, சம்சுதீன் காசிமி இப்படி சொன்னார் காட்டி கொடுத்தார். நான் அவருக்கு வந்து ஃபோன் போடுறேன்.
ம். ம்.
கருங்காலி தாங்கிற.
நான் என்ன
ரஹீம் கேளுங்க, நடந்து என்னன்னு சொல்றேன் உங்கள்கிட்ட. நானும் பார்த்துட்டு அவனுக்கு முக்தார் போன் அடிச்சான், அவன் எடுக்கல. அவன் அதாவது முதல்ல வேலூர் இப்ராஹிம் பத்தி கேட்கறான். வேலூர் இப்ராஹிம் நான் காட்டி கொடுக்க கருங்காலிங்கிறேன், முஸ்தபா அப்படிங்கிறான், அவனும் கருங்காலி தாங்கிறேன். மூணாவது தடா ரஹீம்ங்கிறான், நீங்க அரசியல் எல்லாமே கருங்காலி தாங்க அப்படின்னு ஒரு ஃப்ளோல சொன்னேன். இவன் என்ன பண்ணிட்டான், அந்த காட்டி கொடுக்கும் கருங்காலி வேலூர் இப்ராஹிம் சொன்ன வார்த்தைக்கு உங்களுக்கு போட்டு விட்டான்.
அப்படியா?
நான் இந்த ப்ரோமோ பார்த்த உடனே அவனுக்கு போன் அடிச்சேன். போன் அடிச்சு அவன் போன் எடுக்கல, அப்படி அப்படியே விட்டுட்டேன். மற்றபடி அல்லாம சத்தியமா அவன் எந்த இன்டென்ஷனும் கிடையாது, நடந்தது இதுதான்.
சரிங்க, அதுதான் சரி. என்னடா நம்ம காட்டி கொடுத்தோம் நம்ம வாழ்க்கைய.
இல்ல இல்ல நீங்க தப்பா நினைக்காதீங்க. நம்ம எப்பவுமே உங்க மரியாதை உள்ள ஆளு. நான் வந்து நீங்க உங்களெல்லாம் வந்து சமுதாய போராளியா தான் பாக்குறோம் நம்ம. அதாவது சமுதாயத்துக்காண்டி சிறை சென்றவங்க யாருமே போராளிகள் தான் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம்.
சரி, இதுதான் என்ன சொல்கிறது, நான் சத்தியமாக உங்களை சொல்லலை, வேலூர் இப்ராஹிம் சொன்னதை கட் பண்ணி நீங்கள் பேசுனதா வச்சுட்டாங்க ப்ரோமோவில்.
ம்.
நான் உடனே ஃபோன் பண்ணேன் அவனுக்கு, ஆனால் ஃபோன் எடுக்கலாமே, நான் விட மாட்டேன், அதை நான் எடுக்க சொல்லுவேன் அவனை.
ம். ம்.
சொல்கிறாரா இல்லையா? நான் அவரை கேட்டேன், என்னங்க இப்படி பேசியிருக்கீங்க என்னன்னு கேட்டேன். கேட்ட அடுத்த நிமிஷம் ஐயோ நான் அது பேசவே இல்லை, அப்படி அவன் ஒட்டி வச்சிருக்கேன், நான் ஏற்கனவே பார்த்துட்டு நான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், அவன் எடுக்க மாட்டேன்ட்டான். அந்த மாதிரி ஆளுங்க முக்தார். முக்தார்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து அந்த இன்டர்வியூ வெட்டி ஒட்டி இதை இங்கே வச்சு, இது இந்த பக்கம் வச்சு, இது அப்படி வச்சு, இது இப்படி வச்சு, அவன்லாம் ஒரு தொழிலாக வேறு எதனா தொழில் செய்யலாம் முக்தாரை பொறுத்தவரைக்கும். என்னுடைய பார்வைக்கு அவன் வந்து ஒரு நெறியாளராக என்னுடைய பார்வையிலேருந்து மறைஞ்சிட்டான். ஒரு செய்தியாளராகவோ அல்லது ஒரு பத்திரிகையாளரோ அந்த எல்லாமே மறைஞ்சு இப்போ திமுகவுக்கு ஜிங்கு ஜா போடக்கூடிய கூஜா அடிக்கக்கூடிய ஒரு நபராக தான் முக்தாரை நான் பார்க்க முடியும்.
சரி, இப்போ சாட்டை துரைமுருகன் எப்படி?
எப்படின்னா இல்லை எப்படி
இல்லை, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? அவர் கொள்கையில் ஒரு ஒரு நாம் தமிழர் தமிழ் தேசியத்தில் ரொம்ப உறுதியான நபர் அவர்.
என்னுடைய பார்வைக்கு அப்படி தான் தெரியுது. நமக்கு ரொம்ப பழக்கம் இல்லை, நிறைய தடவை பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், பழகியிருக்கோம். இதேமாதிரி மீடியா சாட்டைக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது தான் பேசி பழகியிருக்கோம், அவ்வளோதான் நமக்கு.
ம்.
அதனால் அவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக, ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக பர்சன்டேஜ் கொடுக்குற அளவுக்கு நம்மளால் முடியாது. அவர்கிட்ட ஆரம்பத்துலேருந்து நெருங்கி பழகி இருந்தாங்கன்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்லலாம்.
இல்லை, இப்போ ரீசெண்டாக நயினார் நாகேந்திரனை பற்றி ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு.
அப்போ வந்து அதே நேரத்தில் இல்லை இல்லை அதே நேரத்தில் தமிழ் தேசிய சித்தாந்த சிந்தனை உள்ள ஒரு நபர், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ம். இல்லை, நயினார் நாகேந்திரனை பற்றி அவர் பேசுறதை பார்த்தீங்களா?
அது சீமானுடைய சீமானுடைய பயங்கர விசுவாசி, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். இல்லை, சீமானோட பயங்கர விசுவாசி தான்.
ம்
இடையில நயினார் நாகேந்திரன் இப்போ பாஜகவோட புதிய தலைவராக வந்திருக்காருல, அவரை பற்றி பேசுனதை பார்த்தீங்களா?
இல்லை, நான் பார்த்தேன் நான். ஆனால் அவருடைய பார்வை வேறு, ஆனால் நயினார் நாகேந்திரனுடைய பார்வை வேறு. நயினார் நாகேந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட நெல்லை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் முஸ்லீம்கள் தான் இருக்காங்க. வியாபார ரீதியான நண்பர்கள் நிறைய பேர் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. அதை அதை வச்சு தான் சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணுறாரு, அவருக்கே உண்டான பாணியில் ஒரு வீடியோ போடுறாரு.
இல்லை, நயினார் நாகேந்திரன் பற்றி அவர் வந்து ஒரு பாஜகவுடைய மாநில தலைவர். பாஜகவுடைய தன்மை என்னங்கிறது என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு வந்தீங்க. அந்த கட்சியில் இருக்க ஒரு மாநில தலைவரை பற்றி இப்படி சொல்கிறாரு. அவர் பேசிய பழைய காணொலிகளும் சமூக வலைதளங்களும் எடுத்து போடுறாங்க.
அதாவது
இப்போ அவருக்கு இப்படி ஒரு வக்காலத்து வாங்க வேண்டிய தேவை சாட்டை துரைமுருகன் என்ன எங்கேருந்து வருது?
அவருடைய உறவினர் ச ஏதோ அன்னமுறை வேணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஏதோ அன்னமுறை வேணும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன், அதை தெரியாது. அதே நேரத்தில் வந்து அவர் வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் நண்பர்கள் கூட வியாபார ரீதியாக எல்லாமே நட்பாக தான் இருக்கார். ஆனால் எவ்வளோ தான் நல்லவனாக இருந்தால் கூட அந்த பாசிச சிந்தனைக்கு தலைமை ஏற்க ஒருத்தன் போயிட்டான்னு சொன்னால் அவன் வந்து நிச்சயம் நல்லவனாக இருக்க வாய்ப்பே இல்லை, நூறு விழுக்காடு வாய்ப்பே இல்லை.
ம்
எப்படின்னா இது வந்து கலைஞர் சொன்னார் இல்லைங்களா, ரைட் பர்சன் is wrong பார்ட்டின்னு வாஜ்பாயை. அப்போது நான் வந்து கலைஞரை நம்ம கிண்டல் பண்ணியிருக்கோம். அதேமாரி தான் இப்போ வந்து ரைட் பர்சன் is wrong பார்ட்டின்னு சொல்ல முடியுமா? முடியாது.
ம்
அந்த பாசிச சித்தாந்தத்துக்கு உள்வாங்கிக்கிட்டு தான் அவர் அந்த கட்சிக்கு தலைவர் ஆகிறாரும்போது நிச்சயம் அவரால் வந்து ஒரு பாசிச சித்தாந்தம் இல்லாத நடுநிலையான ஒரு மனிதனாக இருக்கவே முடியாதுன்றார். இருந்தாங்கன்னா பாஜகவில் அப்படி ஒரு இடமே அங்கே கிடைச்சி இருக்காது தான் நிதர்சனமானது.
இல்லை, இப்போ இதே இதே நாம் தமிழர் ச இல்லை
இதை வந்து இல்லை இல்லை சாட்டை நான் என்னுடைய பார்வைக்கும் சாட்டை பார்வைக்கும் வேறுபடும். சாட்டை அவருடைய பார்வையிலேருந்து அவர் பார்க்குறாரு, அதுதான் நான் பார்க்க முடியும்.
ம் இல்லை இதே ஒருவேளை நாம் தமிழருடைய கொள்கை பரப்பு செயலாளர் துரைமுருகன் இல்லாமல் திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் சொல்லியிருந்தா, இதே போல் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தா சா நம்ம தடா ரஹீமுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்?
இல்லை, இப்போ கூட நான் சொல்கிறேனே, சாட்டை அவருடைய பார்வையில் சொல்ல, என்னுடைய இல்லை என்னுடைய நான் என்ன சொல்கிறேன்னா என்னுடைய நான் என்ன சொல்கிறேன்
இல்லை, இதே ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்லியிருந்தா இது போல ஒரு இது போல மோடியையோ இது போல பா பாஜகவுடைய தலைவரையோ இப்படி இப்படி பாராட்டியிருந்தா தடா ரஹீமுடைய ஃபோர்ஸ் ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்? இப்போ நாம் தமிழர் கட்சிங்கும் போது மட்டும் ஏன் இந்த சைலண்ட் வருது?
இல்லை நாம் தமிழர் கட்சின்றதுல சாட்டை பேசுனதை வச்சு பார்க்கும்போது அது அவருடைய கருத்தாக தான் தெரியுது. அது கட்சி கருத்தாக நம்ம சொல்ல முடியாது.
சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சி தானேங்க, அதுலேயும் பிரித்து பார்க்குறீங்களா நீங்கள்?
ஆமாம், இல்லை, ஆமாம்,
இருக்கீங்களா? ஒரு திமுகவில் ஒருத்தர் இப்படி பேசினா இந்நேரம் தடா ரஹீமுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்? அது நாம் தமிழர் கட்சியில ஒருத்தர் பேசும்போது ஏன் இந்த ஃபோர்ஸ் வரமாட்டேங்குது?
ஏங்க ஏங்க திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சியும் இணைச்சே பார்க்காதீங்க. நீங்கள் ஆள் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஆண்ட கட்சி என்ன இவங்க வந்து ஆமாம்
பாஜக எதிர்ப்புங்கிறது தானே தடா ரஹீமுடைய அடிப்படையான அரசியலா இருக்கிறீங்க. ஒரு மாநில ஒரு பாஜகவுடைய மாநில தலைவரா இப்படி திமுக ஒருத்தர் இப்படி பாராட்டி இருந்தாருன்னா tada rahim எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காரு? ஏன் இப்போ நாம் தமிழர் கட்சிங்கன்னு ஏன் இந்த பம்புறீங்க?
பொம்பளைங்க உண்மையை சொல்கிறேன். இப்போ கூட நான் என்ன சொல்கிறேன், நான் பாசிச சித்தாந்தத்தை தலை த தலைமை ஏற்று ஒருத்தர் போயிட்டாருன்னு சொன்னால் அவன் எவ்வளோதான், நான் தான் சொன்னேன் அவர் முஸ்லீம்களுடைய நண்பர், அதெல்லாம் உண்மைதான். அவர் வந்து அங்கே நெருக்கமான உறவுகள் எல்லாமே இருந்து மாமா மச்சான் பழகுறது எல்லாமே உண்மைதான். பட் நீ வந்து என்ன பண்ண, இன்னைக்கு பாசிச சித்தாந்தத்தை தலைமை ஏற்று நீ போயிருக்கேன்னு சொன்னால் உன்னை தலைவராக்கியிருக்காங்க அவங்க அப்படின்னு சொன்னால் அப்போது உன்னை வந்து பாசிசவாதியை தான் அவங்க பார்க்குறாங்க. யார்? பாஜ ஆர்எஸ்எஸ் பாஜக பார்க்குறது.
ம் ம்
அந்த அடிப்படையில் இருக்கும்போது அதை பூசி முழுகிற மாரி வந்து சாட்டை பதில் பதில் போட்டது வந்து நம்ம அதை ஒன்று சாட்டை பேசுனது கரெக்டு, நூறு விழுக்காடு சரி அப்படின்னு சொல்லி கைத்தட்டி வரவேற்கலையே, நம்ம எதிர்க்க தானே செய்கிறோம். ஆனால் திமுக பேசுனா இப்படி எதிர்ப்பீங்களா?
ம்
இதோட கடுமையாக எதிர்ப்போம். ஆமாம், கடுமையாக எதிர்ப்போம். ஏன்னா அது ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி. அப்படிங்கும்போது ஒரு ஆண்ட ஆளுகின்ற கட்சியிலிருந்து ஒரு பொதுச் செயலாளர் இல்லை ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவரோ பேசணும்னா கடுமையாக எதிர்க்க தான் செய்வோம். அதை எப்படி அதையும் சாட்டையும் கூட நீங்கள் எப்படி ஒப்பிட்டு பேசுவீங்க?
ம் seeman seeman வளர்ச்சியை பாஜக எந்த அளவுக்கு ரசிக்குது, அவர் மேலே வரணும்னு நினைக்குது. அப்போ அவருடைய அரசியல் ஏதோ ஒரு வகையில் பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தவாதியே சீமான் வளர்றதை விரும்புகிறாரு.
நான் என்ன சொல்கிறேன், நாம் வந்து ஒரு இலக்கை வச்சு செ செயல்படும்போது அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கும்போது எதிரி கூட சில நேரங்களில் அவனை அறியாமல் பாராட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு நம்மளுடைய இது அமைஞ்சிடும். புரியுதுங்களா? அதுக்காக வந்து எதிரி கூட ஒப்பிட்டு பேசுகிறேன்னா அதோட ஒரு மடமை தமிழ் உலகத்திலே இல்லை.
சரிங்கண்ணா, விஜயோடைய பயணங்களை தொடர்ந்து சீமானுடைய புகழ் இதெல்லாம் பற்றி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. விஜய் இஸ்லாமியர்களிடமிருந்து விலகி நிற்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு fatwa வை இன்றைக்கு உத்தரப்பிரதேச தலைமையாக கொண்ட ஒரு இஸ்லாமிய தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அது பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.